வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி பேரூராட்சிக்கு பேருந்து நிலையம் அமைக்க அறிவிப்பு வெளியிட்ட தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து ஆரணி பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூராட்சி நூற்றாண்டை கடந்த பேரூராட்சியாகும். இந்த பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளது. இருப்பினும் இந்த பேரூராட்சியில் பேருந்து நிலையம் இல்லை. இதனால் விவசாயிகள், தனியார் மற்றும் அரசு துறை ஊழியர்கள், வியாபாரிகள், பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பல தரப்பு மக்கள் பஸ்ஸுக்கு காத்திருந்து பயணம் செய்யும் போது பெருத்த இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆரணி பேரூராட்சிக்கு புதிய பேருந்து நிலையம் அமைக்க அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்நிலையில் ஆரணி பேரூராட்சி மன்ற கூட்டம் மன்ற வளாகத்தில் பேரூராட்சி தலைவர் எம் ராஜேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் கே சுகுமார், நியமனக்குழு உறுப்பினர் டி கண்ணதாசன், செயல் அலுவலர் அபுபக்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் இந்த பேருந்து நிலையம் அமைக்க அறிவிப்பு வெளியிட்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற துறை கே என் நேரு, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு மக்கள் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் ஆகியோருக்கு நன்றி தெரிவிப்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் அனைத்து மன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மன்ற பொருட்களை இளநிலை உதவியாளர் கருணாநிதி வாசித்தார்.